கற்றபின் நிற்க அதற்கு தக்க. தோன்றின் புகழ் தோன்றுக அஃதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த இரண்டு குறள்களுக்கும் பொருத்தமான மா மனிதர் பேராசிரியர் பி சுப்பிரமணியனார் அவர்கள் திருக்குறள் மணியான தமிழ் உரையும் ஆங்கில விளக்கமும் என்ற நூல்களை என்று படைத்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதைப் போல மகிழ்ந்திருக்கிற என்னுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்களுடைய முன்னோடியாக விளங்கக்கூடிய ஐயா அவர்களுடைய வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் போரா பாராட்டுவதிலும் போற்றுவதிலும் பெருமை அடைகிறேன். இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அத்தனை ஆளுமைகளுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்க வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்றோர் பெருமக்களே, இந்த அவையிலே மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்த மூன்று பேர் இருக்கிறார்கள், திருக்குறள் குழந்தைகளை. ஐயா அவர்கள் மேலாண் சட்டமன்ற உறுப்பினர், போலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் ஒரு நாளைக்கு பதிமூன்று அதிகாரத்தை எழுதி அந்த நூலை பிரசுரித்த போது நான் அவரிடம் தினமும் நடைபயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது, காமராசு, என்னால் எந்த சிந்தனையும் நடத்த முடியவில்லை, படிக்க படிக்க எனக்கு எங்கேயோ போகிறது, தூக்கம் வரவில்லை, இதற்கு என்ன விளக்கம் அதற்கு என்ன விளக்கம் என்று நான் தேடி தேடி உள்ளே சென்று சுரங்கமாக போய் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு தினமும் என்னுடைய வேலைகள் எல்லாம் தடைபடுகிறது, இதை முடிக்க வேண்டும் என்கிற ஒரே ஆதங்கத்தில் அதை முடித்தேன் என்று சொல்லி அதற்கெல்லாம் தட்டெழுச்சி எல்லாம் பண்ணி நந்தன் பதிப்பகத்துக்கு சென்று அதையெல்லாம் ஒரு நூலாக கொண்டு வந்து அதை அதை பிரசவிக்கும் போது எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷப்பட்டாரோ அது போல என்னுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்கள் நான் பல ஆண்டு காலம் பழகியிருந்தாலும் கூட அவர்களுக்கு வீட்டுக்கு நான் சென்றிருக்கிறேன். அப்போது அம்மா அவர்கள் ஒரு தடவை ஐயாவுக்கு உடல்நிலை சரியில்லை, நான் சென்று பார்ப்பது வழக்கம். அப்போது அம்மா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு சொந்த ஊரான காரணாமூண்டின்னு நாங்கள் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது உடனே அம்மா கேட்டாங்க, காரணாமூண்டியில் தனலட்சுமி தெரியுமா அப்படின்னு. அந்த தனலட்சுமியோட கடைசி பையன் தான் நான் அப்படின்னு சொன்னேன். ஒரே மகிழ்ச்சின்னா மகிழ்ச்சி, அப்படி ஒரு மகிழ்ச்சி. இளமை காலத்தில் என்னுடைய அம்மாவுடன் பாட்டி வீடு, அவங்க பாட்டி வீடு அவங்க வீடு தான். அங்கே போயிட்டு காலங்களை எல்லாம் கழித்தது. உள்ளே சென்று இரண்டு சின்ன போட்டோ, அந்த போட்டோ எடுத்துட்டு வந்து காமிக்கிறாங்க. எங்கள் தாத்தா போட்டோவும் என் மாமா போட்டோவும் பழைய போட்டோ இப்போது நான் செல்லில் வச்சிருக்கிறேன்.
அன்னையிலிருந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஆனந்தம் என்னவென்று சொன்னால், நான் குழந்தையாக இருக்கும்போது ஐயா வீட்டில் என் தாத்தா வந்து ஆப்பிள் உடல்நிலை சரியில்லாத போது ஆப்பிளை கட் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள், அங்கே சாப்பிட்டு இருக்கிறார்கள். ஆறுமுகம் மண்டி என்று சொன்னால் எங்களுக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் தான். அந்த அளவுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த மாதிரி அந்த சொந்தங்கள் ஒன்றாக வந்தது என்று. அந்த அளவுக்கு நான் அதுக்கு முன்னாடி ஐயாவுடன் நான் பேசியிருக்கிறேன், பல முறை பழகியிருக்கிறேன். முப்பது ஆண்டு கால நட்பு. என்னுடைய குழந்தைகள் திருக்குறள் சொல்லும் போதெல்லாம் ஐயாவுடைய வீட்டுக்கு சென்று ஆசீர்வாதங்களை வாங்கியிருக்கிறேன். அந்த வகையில் அவரை பன்னாட்டு நிகழ்ச்சிகளை எல்லாம் பேச வைத்து அழகு பார்த்தவன் நான். அந்த வகையிலே பல திறமைகளை கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் எங்களுக்கு தெரியும். அது மாதிரி இந்த புத்தகங்களை எல்லாம் நிறைய எழுதி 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 நோட்டாக வைத்திருந்தார். அதையெல்லாம் புத்தகமாக மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பார். அதே மாதிரி செய்த ஒரு பெருந்தகை என்று அந்த நூலை ஒரு குழந்தையை பெற்றெடுத்தது போல பெற்றெடுத்து அதற்கு இரண்டு பெருந்தகைகள் அதற்கு நூல் விமர்சனம் செய்தார்கள். ஒரு அற்புதமான ஒரு நூல். திருக்குறளிலே கந்தப்பன் என்ற ஒரு சமையல்காரன் தான் தமிழினை தலைமிக்கு உலகத்துக்கு காட்டினான் என்பதைப் போல அந்த சமையல்காரன் அடுப்பை எரிப்பதற்காக எடுத்து சென்ற ஓலைச்சுவடிகளிலே ஒரு அழகான ஓலைச்சுவடி இருந்தது. மதுரை மாகாணத்தினுடைய அரிஸ்டன் என்கிற கலெக்டரிடம் அவர் வேலை பார்க்கிறார். அவர் யார் என்று சொன்னால் பெரியாருக்கெல்லாம் பெரியாராக இருக்கக்கூடிய அயோத்திதாசருடைய தாத்தா தான் அவர். ஆனால் அவர் அந்த நன்றாக இருக்கிற ஓலைச்சுவடியை அவர் காமிக்கும் போது திருக்குறளாகத்தான் இருக்கும் என்று சொல்லி அவருடைய நண்பரான சென்னை மாகாணத்துடைய கலெக்டர் நம்முடைய எல்லிஸிடம் கொடுக்கிறார்கள். எல்லிஸ் துரை அவர்கள்தான் அதை முதன் முதலாக அந்த மரக்கட்டையிலான அச்சிலே கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். அதுக்கு முன்னாடி திருக்குறள் இல்லையா என்று சொன்னால் கண்டிப்பாக திருக்குறள் இருந்தது. அதுக்கு கம்பராமாயணத்திலிருந்தும் பல வகையான இலக்கியங்களிலும் திருக்குறளை அறிவுறுத்தி பேசியிருக்கிறார்கள். வழக்காக மக்களிடையே சென்றிருக்கிறது. எல்லாரிடமும் அந்த அந்த இது இருந்திருக்கிறது, அந்த ஓலைச்சுவடி இருந்திருக்கிறது. ஆனந்தரங்கனுடைய நாட்குறிப்பிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் அதை எழுதியிருப்பார். அந்த குறளை ஒரு ஐயா மாதிரி பெரியவங்கெல்லாம் வரும்போது அந்த குறளை சொல்லி வாழ்த்திருக்க வரவேற்றிருக்கிறார்கள். தோண்டி போடு தோன்றுக அகில தோன்றி தோன்றாமல் நன்று அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏழூர் இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே மக்களிடையும் அந்த திருக்குறள் சென்று பரவி இருக்கிறது. அது அரங்கேற்றும் நாள்களில் இருந்து புத்தகமாக செல்லவில்லையே தவிர அது புத்தகமாக சென்றிருக்கிறது. அந்த வகையிலே திருக்குறளை நம்முடைய மூன்று திருவண்ணாமலையிலே மூன்று பெருமக்கள் அதை விளக்கமாக விளக்குறையாக எழுதியிருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான். இதுக்காக திருக்குறள் என்ன சொன்னார், அது வள்ளுவர் என்ன சொன்னார்னு கேட்டால் வள்ளுவர் போய் கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவேன். ஏனென்று கேட்டால் ஒரு கோடி மக்கள் அவருடைய குரல், ஒரு குறளுக்கு பொருளை சொன்னால் அந்த குறள் அதுக்கும் பொருந்தும். அங்கே அமர்ந்திருக்கிற மேலாண் தலைமை ஆசிரியர் பரசுராமன் ஐயா, பலராமன் ஐயா ஒரு குறளுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறார் என்று சொன்னால் அதுவும் அதுக்கு பொருந்தும், பொருந்தாமலாம் போகாது. ஆனால் ஒவ்வொருத்தருடைய அது சரியான பொருத்தமா என்பதுதான் பார்க்கணுமே தவிர அது மற்றபடி இந்த அதிகாரத்திலையும் அமைச்சார், அந்த அதிகாரத்திலையும் அமைச்சார், இங்கேயும் அமைச்சார் என்ற கேள்விக்கெல்லாம் இடமே இல்லை. அதில் ஆழ்ந்து ஆழ்ந்து பொருள் உணர்ந்து படித்தோம் என்று சொன்னால் நமக்கே அது பொருளும். அதே மாதிரி தான் பல முடிச்சுகளை எழுதியிருக்கிறார். பல முடிச்சுகள் உள்ள குறள்கள் நிறைய இருக்கிறது. அதுக்கெல்லாம் சரியான விடையை நம்முடைய ஐயா அவர்கள், சுப்பிரமணியனார் ஐயா அவர்கள் சரியான உரையை எழுதியிருக்கிறார்கள் என்பதை நான் அந்த புத்தகத்தை பார்க்கும்போது தெரிந்து கொண்டேன். அந்த வகையில் எல்லாரும் பேசக்கூடிய முதல் முடிச்சு உள்ள குறள் என்னன்னு கேட்டால் முப்பத்தி ஏழாவது குறள், அறத்தார் இதுவன வேண்டா சிவியை பொறுத்தான் ஒரு ஊர்தான் இதை. அந்த குறளுக்கு ஐயாவும் சரியான உரையை எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.